இப்போ வந்து சூரியனுடைய நட்சத்திரத்தில் எந்த கிரகங்களும் சாரம் வாங்கலை அப்படின்னா அந்த தொழில் அவங்க எடுக்கவே கூடாது. அப்போ அதுக்குண்டான சூரியனே பலம் இல்லாமல் போச்சு அப்படின்னா கண்டிப்பாக ஒரு வேலையாட்களை வச்சு வேலை வாங்க அவங்களுக்கு முடியாது. அவங்க சேர்ந்து மூணு வருஷம் நல்லா இருப்பாங்க. அதுக்கப்புறம் அவங்களுடைய அந்தரம், புத்தி, தசா இதில் ஏதாவது பிரச்சனை இருக்குது. ஏன்னா ஆறு எட்டு பன்னிரெண்டாம் இடத்து தசை புத்தி ஓடுச்சுன்னா அவங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக மற்றவங்கனால பிரச்சனை. இப்போ அவங்க வந்து கவர்மெண்ட் சார்ந்த ஒர்க்குக்கு போகணுன்னா கண்டிப்பாக சூரியனும் செவ்வாயும் இவர்களுடைய பலம் அதிகமாக இருந்தாலும் குருவுடைய பார்வை பலம் அதிகமாக இருந்தால் தான் அவங்க வந்து கவர்மெண்ட் ஜாப் அப்படின்னு சொந்த தொழில் வந்து ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னு நினைப்பாங்க.
சரி.
அப்போ மகரம், இந்த மகரத்தில் அதிக பரல்கள் ஒன்று இருக்கும். அதில் அதிக பரல்கள் இருந்தால் மட்டுமே சொந்த தொழில் செய்யும். ஒரு ஊமத்தங்காயை எடுத்து ஒரு கண்ணாடி டம்ளரில் பாதி உப்பு, பாதி ஊமத்தங்காய், பாதி உப்பு, நடுவில் ஊமத்தங்காய், அதில் ஒரு சுற்றி ஒரு வட்டம் போட சொல்லுங்கள். போடும்போது என்ன ஆகும்னா, எந்த சூழ்நிலை இயற்கை சீற்றங்கள் எதுவானாலும் கடல் சார்ந்த கோயில்கள் அழிவதில்லை. அப்போ அந்த இடத்துக்கு போகும்போது நம்ம என்ன ஆகும், பலமாயிடுவோம்.
irai thedi நேயர்களுக்கு வணக்கம். தொழில் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா, தொழில் வந்து சிலருக்கு ரொம்பவே அற்புதமா நடந்துட்டு இருக்கும், சிலருக்கு வந்து முடங்கி போற வாய்ப்புகளும் இருக்கு. தொழில் யார் யாருக்கெல்லாம் செட் ஆகுது, செட் ஆகாம போனா அதுக்கு என்ன காரணம், அதுக்கு என்ன பரிகாரம் அப்படின்னு நம்ம இந்த நிகழ்ச்சியில தெரிஞ்சுக்க போறோம். நம்முடன் இணைந்திருக்கக்கூடிய விருந்தினர் டாக்டர் ஜெயம் ஜெயஸ்ரீ, பாரம்பரிய பிரசன்ன ஜோதிடர். அவரை நிகழ்ச்சிக்கு வரவேற்றலாம். வணக்கம்.
வணக்கம்மா.
இப்போ இந்த தொழில் அப்படின்னு எடுத்துக்கும் போது தொழிலுமே வந்து அபிவிருத்தி ஆகிறதுக்கும் முடங்கி போறதுக்கும் என்ன காரணம்?
ஓகே, இப்போ முடங்கி போகிறது அப்படின்னா அவங்க செஞ்சிட்ருக்கிறப்போ ஒரு விஷயத்தை அவங்க ஸ்டார்ட் பண்ணிடுறாங்க, அதுக்கப்புறம் அது முடங்கி போகுது.
சரி, ஆமா, ம்,
அபிவிருத்தினா முதல்ல அவங்க ஸ்டார்ட் பண்ணக்கூடியது, அப்போ தான் அவங்க ஸ்டார்ட் பண்ணுவாங்க.
ஆமா, ம்,
இப்போ யாரெல்லாம் ஒரு சொந்த தொழில் செய்யலாம்?
தொழில் தொடங்கலாம். ம்,
இப்போ தொழிலே பார்த்திங்கன்னா நிறைய வித்தியாசம். ஒருத்தர்கிட்ட வந்து கை கட்டி வேலைக்கு போகக்கூடிய ஜாதகம், அடுத்தது பார்த்திங்கன்னா சொந்த தொழில் செய்யக்கூடிய ஜாதகம், இந்த ரெண்டு வேரியேஷனில் தான் இருக்குது.
ம், சரி,
அப்போது யார் எந்த தொழில் செய்கிறாங்க, இது ஒரு டிஃப்ரென்ஸ் இருக்குது. அப்போது ஒருத்தருடைய ஜாதக கட்டத்தில் சாரம்னு சொல்லுவோம். எங்கள் இதில் வந்து ஒவ்வொரு கிரகங்களும் ஒவ்வொரு சாரம் எடுத்திருக்கும்.
ம், ம்,
ஒரு நட்சத்திரத்தை அவங்க வலிமைப்படுத்தியிருப்பாங்க. அப்போ இந்த ஒன்பது க கிரகங்களுடைய நட்சத்திரத்தை எந்த சாரமும் வாங்காத ஒரு ந ஒரு கிரகம் இருக்கும். அந்த விதமான தொழில் அவங்க செய்யவே கூடாது.
கூடாது. ம்,
ஓகேங்களா? இப்போ வந்து சூரியனுடைய நட்சத்திரத்தில் எந்த கிரகங்களும் சாரம் வாங்கலை அப்படின்னா அந்த தொழில் சூரியன் உத்திரம் உத்திராடம் அப்படிங்கிறதுல அவங்க எடுக்கவே கூடாது. அப்போ அதுக்குண்டான சூரியனே பலம் இல்லாமல் போச்சு அப்படின்னா கண்டிப்பாக ஒரு வேலையாட்களை வச்சு வேலை வாங்க அவங்களுக்கு முடியாது.
முடியாது.
அடுத்து அடுத்து குருவும் சனியும் பலமாக இருக்கணும்.
ம். சரி.
குருவும் சனியும் பலமாக இருந்தால் தான் சொந்த தொழில். அப்போ அது இல்லாத போது என்ன பண்ணணும் அப்படின்னா செவ்வாயும் சூரியனும் அது பலமாக இருக்கணும்.
ம்ஹ்ம். ஓ!
அப்போ ஒருத்தர் ஆளுமை பண்ணக்கூடிய, இப்போ குருவும் சனியும் சேர்ந்தா ஞானம், இவங்க ஆளுமை.
ம். சரி.
அப்போ ஒன்றா ஆளுமை இருக்கணும், இல்லாட்டி ஒரு நல்ல ஞானம். இது ரெண்டும் இல்லை அப்படின்னா கண்டிப்பாக ஒருத்தர்கிட்ட அவங்க வேலைக்கு போய் தான் ஆகணும்.
ஞானம் இருக்கணும். ஆகணும்.
சரி, அப்போ இந்த வேலைக்கு போகக்கூடிய கிரகங்கள் என்ன அப்படின்னா சுக்கிரனுடைய ஆதிக்கம், புதனுடைய ஆதிக்கம். இந்த ரெண்டும் நல்லா இருந்தால் நல்லா ஒரு ஹைஃபையான ஒரு ஒர்க்குக்கு போவாங்க.
சரி.
இப்போ அவங்க வந்து கவர்மெண்ட் சார்ந்த ஒர்க்குக்கு போகணுன்னா கண்டிப்பாக சூரியனும் செவ்வாயும் இவர்களுடைய பலம் அதிகமாக இருந்தாலும் குருவுடைய பார்வை பலம் அதிகமாக இருந்தால் தான் அவங்க வந்து கவர்மெண்ட் ஜாப் அப்படின்னு.
சரி.
அப்போ நிறைய பேர்த்துக்கு நான் வேலைக்கு போகிறேன், அந்த வேலையில் எனக்கு திருஷ்டி, நான் வந்து அடுத்த உயர்வுக்கு போகிறப்ப ஐடி கம்பெனிலே இருக்குது, நான் அடுத்த கட்டத்துக்கு போகிறதுக்கு என்ன காரணம் அப்படின்னு கேட்டால் அந்த காலத்துடைய தசாபுத்தி தான் உங்களுக்கு பிரச்சனை இருக்கும்.
ஆ.
அவங்க சேர்ந்து மூணு வருஷம் நல்லா இருப்பாங்க, அதுக்கப்புறம் அவங்களுடைய அந்தரம் புத்தி தசா இதில் ஏதாவது பிரச்சனை இருக்குது. ஏன்னா ஆறு எட்டு பன்னிரெண்டாம் இடத்து தசை புத்தி ஓடிச்சுன்னா அவங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக மற்றவங்கனால பிரச்சனை.
ம்ஹ்ம்.
அப்போ அதில் ஆறாம் இடம் அப்படிங்கிறது ஹண்ட்ரட் பர்சன்ட் என்ன ஆகும்னா ருண ரண ரோகம், எதிரி, கடன் தொல்லை, இதில் எல்லாமே அவங்க சிக்கிக்குவாங்க. அது ஒரு.
சரி.
அடுத்தது சொந்த தொழில் வந்து ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னு நினைப்பாங்க.
ம், ம், ம்.
அப்போ மகரம், ஒரு கட்டத்தில் மகரம்னு ஒன்று இருக்கு இல்லையா, அவங்க எந்த லக்னமாக இருந்தாலும் பிரச்சனை இல்லை.
சரி.
அந்த மகரத்தில் அதிக பரல்கள் ஒன்று இருக்கும். இந்த அஷ்டவர்க்க பரல்கள்னு கேள்விப்பட்டிருக்கேன்.
ம்.
அதில் அதிக பரல்கள் இருந்தால் மட்டுமே சொந்த தொழில் செய்யணும்.
செய்யணும். ம்.
அதில் வந்து இருபத்தி ஆறுக்கு கீழேயோ, இந்த இருபத்தி ஆறு இருபத்தஞ்சு இருபத்தாறே இருந்தாலும் செய்யக்கூடாது.
ம், ம்.
ஒரு முப்பது அளவுக்கு மேலே இருந்துச்சுன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் அவங்க சொந்த தொழில் செய்யலாம்.
செய்யலாம்.
ஏன் நம்ம மகரம்னு பர்டிகுலராக எடுத்திருக்கோம் அப்படின்னா காலபுருஷ தத்துவத்துக்கு அது பத்தாம் இடம்.
ம். சரி.
ஓகே, சரி, நான் தொழில் ஆரம்பிச்சிட்டேன். ஓகே, திடீர்னு எனக்கு வந்து அந்த தொழில் வந்து முடங்கி போகுது.
ம்.
இதுதானே அவங்க கேட்குறாங்க.
இல்லன்னா வளர்ச்சியே இல்ல.
வளர்ச்சியே இல்லை, நாலு வருஷம் நல்லா இருந்தேன், அஞ்சாவது வருஷம் சரியில்லை.
சில பேர் மல்டிபிளா பண்ணிட்டே இருப்பாங்க. இது வொர்க் அவுட் ஆகல. சரி அடுத்து ட்ரை பண்ணலாம், அடுத்து ட்ரை பண்ணலாம்.
அதுதான் தப்பு.
அது அதுதான் தப்பு.
ஒரு விஷயத்த எதை சொல்கிறாங்களே எக்ஸாம்பிள், பத்தடி தோண்டிட்டு ரெண்டு அடி தோண்டலன்னா கிடையாது.
தோணல. கரெக்ட்.
அப்போ அதில் என்ன குறை இருக்குது? அந்த கால அளவு மூணு மாதம்தான். இப்போ ஒருத்தருக்கு தொழில் முடங்குச்சுன்னா மூணு மாதம் மட்டும்தான்.
ம், ம்.
அந்த மூணு மாதத்துக்குள்ளே அதை அவங்க சரி பண்ணாமல் போகும்போது அது மூணு வருஷமாக மாறிடுது.
சரி.
அப்போ ஒருத்தருக்கு இரண்டு தொழில் தேவை. இப்போ ஒருத்தர் வந்துட்டு ஒரு ஸ்பேர் பார்ட்ஸை வைக்கிறாங்க, அதை வந்து விற்கிறது போக இன்னொருத்தருக்கு கம்யூனிகேஷன் வந்து ஒரு இது இந்த மாதிரி இருக்குன்னு ஒரு இடத்துலேருந்து ஒரு இடம் அவங்க வந்து வியாபாரியாக கூட மாறி இன்னொருத்தருக்கு காமிச்சு இந்த மாதிரி ரெண்டு பிஸ்னஸாக பண்ணால் ஒரு விஷயம் அடிபடும்.
ம்ஹ்ம். ம். ஓகே. பண்ணணும்.
சரி, இதுக்கு திருஷ்டியெல்லாம் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு கடை வச்சுருப்பாங்க, திடீர்னு வாஸ்து கெடும் அப்படின்னா வாஸ்து ரீதியாக தான் அந்த கெட்டு போகும்.
ம். ஓ! சரி, சரி.
அப்போ அந்த வாஸ்து ரீதியாக என்ன கெடும் அப்படின்னா ஒரு டேபிளை மாற்றிருப்பாங்க, அவங்க தசா புத்தி காலங்களை இவங்க தேவையில்லாத ஒரு நல்ல இடத்துக்கு போகாமல் அதோட வைப்ரேஷன் கெட்ட இடத்துக்கு போயிருப்பாங்க.
ஓகே.
அப்போ அந்த வாஸ்து நம்மளுக்கு பின்னாடியே தொடர்ந்து வரும்.
ம், ம்.
அடுத்தது என்ன தசை நடக்குது, என்ன புத்தி நடக்குது அப்படின்னு பார்த்துட்டு அந்த தசை அந்த புத்தி வரக்கூடிய பிரதோஷம் இருக்கு இல்லையா? இப்போ இவங்களுக்கு செவ்வாய் தசை வருதுன்னா செவ்வாய் தசையில் வரக்கூடிய பிரதோஷ வழிபாடு பதினோரு வாரம் செய்யணும்.
ம்ஹ்ஹ்ம்.
இந்த பதினோரு மாதம் செய்யும் போது ஹண்ட்ரட் பர்சன்ட் அந்த மூணு மாதம் கவுண்டிங் முடிஞ்சு போயிடும், ஆட்டோமேட்டிக்காக அவங்களுக்கு வரும்.
புரியுது.
அடுத்து லாடம்னு ஒன்று கேள்விப்பட்டிருக்கோம் அந்த காலத்துலேருந்து, ஹார்ட் ஷூ.
ஆமா. ஆமா.
அப்போ இந்த லாடம் என்னென்னா குதிரை போல் ஓட்டம், அது வியாபாரத்துக்கு இதே நம்ம வந்து நம்ம வச்சுருந்தாங்க.
ஓட்டம்.
திருஷ்டி மெயினான விஷயம் கதவுல வந்து அதை அடித்து வச்சுருப்பாங்க.
ஓகே.
அப்போ திருஷ்டி பில்லி சூனியம் இருக்காமல் இருக்குது. அந்த லாடம் ஹண்ட்ரட் பர்சன்ட் ஏதாவது கிடைச்சிதுன்னா வாங்கி ஒரு மஞ்சள் துணியில் ஏலக்காய் ஒன்பது, பட்டை ஒன்பது, காயின் நம்மளோட one rupee five rupees coin எல்லாம் ஒரு ஒன்பது அதில் போட்டு நல்ல வாசனை திரவியங்கள், வாசனை என்பது காளிக்கு உகந்தது, அதை வச்சு நல்லா வந்து அவங்க ஒரு கல்லா பெட்டிலையோ இல்லை பணம் வைக்கிற இடத்துல வச்சுட்டாங்கன்னா அந்த திருஷ்டியும் போயிடும்.
ம். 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 ம்ஹ்ம். ம். ம், ம். சரி.
மக்கள் கூட்டத்தை அந்த வாசனை வர வைக்குமா.
வர வைக்கும்.
இன்னைக்கு ஒரு தெய்வமாக நம்மளுக்கு வாசனை தானே சொல்கிறோம்.
ம்.
ச்சே, இங்கே என்ன ஒரு தெய்வீக மனம், மனம் மட்டுமா சொல்கிறோம், தெய்வீக மனம்னு ஒரு ஆட் பண்ணிக்கிறோம்.
ஒரு தெய்வீக மனம். ம்.
அப்போ ஒரு மனம் என்றால் அந்த தெய்வீகம் அங்கே குடி வந்துடும்.
ம், ம்.
அடுத்தது ஊமத்தங்காய்க்கு அவ்வளோ ஒரு பவர் இருக்குது.
பவர் இருக்கு. ம்.
ஊமத்தங்காய் வந்து காளியோடைய விஷயம்.
ம்.
அந்த ஊமத்தங்காயை நீங்கள் வந்து நிலவுலையோ இல்லை ஒரு கண்ணாடி டம்ளரில், இப்போ வந்து இந்த சேனல் பார்க்குறவங்க நீங்கள் சோதிச்சு பார்க்கலாம். ஒரு ஊமத்தங்காயை எடுத்து ஒரு கண்ணாடி டம்ளரில் பாதி உப்பு பாதி ஊமத்தங்காய் பாதி உப்பு நடுவில் ஊமத்தங்காய் வச்சு ஒரு ஒரு மார்னிங்கோ இல்லை நைட்டோ வந்து ஒரு டம்ளரில் அவங்க பெட்ரூமில் வச்சுக்க சொல்லுங்கள்.
ம். சரி. ம். கண்ணாடி டம்ளர்ல.
ஆமாம், அதில் ஒரு சுற்றி ஒரு வட்டம் போட சொல்லுங்கள், ஒரு சாக் பீஸ் அதில் போடும்போது என்ன ஆகும்னா நெக்ஸ்ட் டே நல்ல வைப்ரேஷன் இருந்தால் அது ஒன்றுமே ஆகாது, இல்லைன்னா அது நகுந்திருக்கும்.
சரி. ம்.
அந்த வைப்ரேஷனுடைய காந்த சக்தி அதை தள்ளிவிடும்.
அப்படியா? ஓ!
அப்போ அது அந்த இதுவும் வெடிச்சு போயிடும். நெக்ஸ்ட் மறுபடியும் திருப்பி அவங்க பண்ணும்போது அது எப்போ நல்லா இருக்கோ அது வரைக்கும் வச்சா அந்த நெகட்டிவ் வேவ்ஸ் அவங்க கிட்ட இருந்து போயிடும்.
ம். ட்ரை பண்ணி பார்ப்போம்.
ஷுவராக இதை வந்து நாங்கள் ட்ரை பண்ணியிருக்கோம், நிறையா பேர்த்துக்கு நான் சொல்லியிருக்கேன்.
<laughs> ஓ! ஓ! சரி, சரி.
அப்போ இந்த மாதிரி வந்து சின்ன சின்ன பரிகாரம் நம்ம வந்து ஒரு வியாபாரம் செய்கிற இடத்துல வீட்டில் இருந்து வெளியில் வீட்டிலேருந்து போகவே முடியாமல் இருக்கும். அப்போ அங்கே ஒரு பிரச்சனை இருக்குது அப்படின்னா இதுக்கும் திருஷ்டி சுற்றி போடுறது, தனக்கு தானே திருஷ்டி சுற்றி போடுறது.
ம்.
அதுக்கு ஒரே ஒரு மந்திரம் தான். இப்போ நான் வந்து வசியமாகணும், எனக்கு திருஷ்டி சுற்றி போடணும் அப்படின்னா ஓம் ரீங் வசி வசி ஸ்வாக, இவ்வளோதான்.
ம். ஓ!
அப்போ அந்த ஓம் ரீங் வசி வசி ஸ்வாகங்கிறது ஒரு மூல மந்திரம். இந்த மந்திரம் வந்து ஒரு நாளைக்கு பதினோரு முறையும் அவங்களுடைய குலதெய்வத்தை ஒரு பதினோரு முறையும் சொல்லிட்டு அவங்க இடத்துக்கு போக சொல்லுங்க, கண்டிப்பாக ஆட்கள் வருவாங்க. இதை அவங்க சோதிச்சுட்டே பார்க்கட்டும்.
ஓ!
இதில் அவ்வளோ பவர் இருக்குது. ரெண்டும் சேரும்போது வசி, வசியம் உண்டாகணும்.
ம். ம்.
சுவாகங்கிறது நம்மளுடைய ஒரு வயிற்றுலேருந்து வரக்கூடிய அந்த மூல மந்திரத்துடைய வேஸ்ட், கெட்டது வெளியேறிடும், வசிங்கிறது உள்ளே போயிடும்.
புரியுது. உள்ள போயிடும். ம்.
அப்போ ஓம் என்ற மந்திரம் சொன்னாலே சகலமும் நடக்கும்னு சொல்லுவாங்க.
சொல்லுவாங்க.
இதுக்கு அவ்வளோ ப பவர் இருக்கு.
ஓகே. ரொம்ப ஈஸியான பரிகாரம்லாம் சொல்லிட்டு இருக்கீங்க. ஆ லேடீஸ்க்காக ஒரு கேள்வி. வீட்லயே ஒரு சின்னதா ஒரு தையல் மிஷின் வச்சுட்டு ஏதோ ஒண்ணு பண்ணிட்டு இருப்பாங்க. அவங்களுக்கும் வந்து பிசினஸ் பண்ணணும் அப்படிங்கிற ஆர்வம் இருக்கும். இன்வெஸ்ட்மென்ட் பண்ண முடியாது. குடும்ப சூழ்நிலை இருக்கும். இப்ப இவங்கெல்லாம் வந்து ஒரு பெரிய தொழிலதிபர் ஆகணும் அப்படின்னா என்ன பண்ணலாம்?
கண்டிப்பாக இன்றைக்கி இருக்கிற பெண்கள் வெளியில் வந்தே தீரணும். ஆனால் நிறைய பெண்கள் வந்துட்டுருக்காங்க.
ம். ம்.
இன்றைக்கி எல்லா துறையிலையும் வந்துட்டுருக்காங்க.
ம்.
அப்போ இந்த பெண்கள் வெளியில் வரணும் அப்படின்னா அவங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, அவங்க ஜாதக கட்டம் வந்து இவங்க பார்க்க மாட்டாங்கன்னு வச்சுக்கோங்க.
ம்.
இப்போ ஜாதகம் பார்த்து நாங்கள் பண்ணுறோமா, எங்கெங்க எங்களுக்கு இதுக்கே நேரம் இல்லை.
ஆமா, ஆமா.
அவங்கெல்லாம் என்ன பண்ணணும் அப்படின்னா, மார்னிங் வந்து ஒரு டம்ளர் தண்ணியில் அருகம்புல்லோ இல்லை தர்பப்புல்லோ போட்டுக்கணும்.
ம். ம்.
சூரியன் உதித்ததற்கு அப்புறம், சூரியன் வந்து உதிச்சதுக்கு அப்புறமா அந்த தண்ணியில் இருக்கக்கூடிய அந்த தண்ணியை அப்படியே சூரியன் கிட்ட காமிக்கணும் ஒரு டூ மினிட்ஸ்.
சரி. ம். சரி.
அதே தண்ணியை அவங்களுடைய ஃபேஸ் பார்க்கணும். அப்போ சூரியனுடைய கதிர் அதுக்குள்ளே வந்துடும்.
ம்.
இவங்க ஃபேஸ் பார்க்கும்போது அந்த கதிர் இவங்களுக்கு அப்சர்வ் பண்ணிடும்.
ஓகே.
அப்போ இது வந்து நம்ம சூரியனை வழிபடக்கூடிய முறையாகும். அப்போ இந்த அந்த தண்ணியில் இருக்கக்கூடிய தர்ப புள்ளியோ இல்லை அருகம்புள்ளியோ ஏதாவது இருக்கும் இல்லையா, அதை எடுத்து நான் வெளி உலகத்துக்கு, என்னுடைய வாழ்க்கையில நான் வெளி உலகத்துக்கு வரணும், என்னுடைய தொழில் சிறக்கணும், எனக்கு நல்ல தைரியத்தை கொடுன்னு சொல்லி எழுதணும்.
ம். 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 ம்.
அந்த இதுலேயே அந்த எழுத்துல அந்த எழுதின அந்த தர்பப்புல்லை தனியாக வச்சுட்டு அந்த தண்ணியை குடிக்கணும். இப்படி நாற்பத்தெட்டு நாள் இல்லை தொண்ணூறு நாள் செய்யும்போது அவங்க உடல் சுத்தமாகி தைரியம் ஆட்டோமேட்டிக்காக.
ஓ!
இப்போ என்ன தைரியம் இல்லாதனால தானே ஒரு ஆஃபீஸ் போட முடியாமல் இருக்காங்க.
ஓ!
அப்போ அவங்க கிரகங்கள் எதுவுமே இதில் பிரச்சனையே கிடையாது.
ஆமா, ஆமா. சரி.
ஆட்டோமேட்டிக்காக நம்ம தைரியமாக இருந்தால் அடுத்தடுத்து போகலாம்.
ம், ம்.
அப்போ அந்த எழுதுறாங்க இல்லையா அந்த வேறு, அதை அப்படியே எடுத்து காய வச்சு உலர வச்சு மிக்சியில் போட்டு அடித்து அதில் நெய் விட்டு, இப்போ இல்லாட்டி மிக்சியில் போடாமல் அந்த காய வச்சு எரிச்சிடலாம்.
ஆமா. ம். ம்.
இப்போ மிக்சியில் போட்டு அடித்தா ஃபுட்டாக சாப்பிட்டுக்கலாம்.
சரி. சரி.
இல்லை அப்படின்னா எரித்து சாம்பலாக்கி நெய் விட்டு அந்த மையம் அவங்க வச்சுட்டு வரும்போது ஹண்ட்ரட் பர்சன்ட் டென் மந்த்ஸ், ஒரு பத்து மாதத்திற்குள்ள அவங்க ஒரு கடை போட்டுருவாங்க.
ஓ! ம். ஓ!
இது வந்து நிச்சயமாக ஒரு பெண்களுக்கு நடக்கக்கூடியது. அப்போ அவங்களுடைய பலம் என்ன ஆகும்?
ஓகே.
அப்போ அவங்க ஜாதக கட்டத்தில் போய் பார்த்தீங்கன்னா சரியான அந்த தசாபுத்தி நடக்கும்.
ம்.
அவங்க ஒரு சின்ன லெவலில் போடக்கூடிய. அப்போ இப்படிப்பட்டவங்க எடுத்த உடனே அகலக்கால் வைக்காம சிறு அளவில் பண்ணிட்டு வந்தால் நல்ல விசேஷம் நடக்கும்.
ம். ம், ம். ஓகே.
வீட்டுக்குள்ளே எப்பவுமே அவங்களுடைய குலதெய்வத்துடைய நேம் இருக்கும். எந்த நேம் இருந்தாலும் பரவாயில்ல, அந்த குலதெய்வத்தை பேரை ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் குழந்தைகள் யாராக இருந்தாலும் தினமும் பதினோரு முறை சொல்லணும்.
ம். சரி. சொல்லணும்.
அது அது ஒரு மூல மந்திரமாகவே அவங்க சொல்லிட்டு வரணும்.
குலதெய்வத்த விட்டுறக்கூடாது.
இந்த குலதெய்வத்திற்கு அப்பாற்பட்டதான் அனைத்து தெய்வங்களும். இதை தெரியாம தான் வந்துட்டு யாராரும் எங்கெங்கோ தேடி அலையிறாங்க.
ம். ம். கண்டிப்பா.
அடுத்தது பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில ஒரு முறையாக திருச்செந்தூர். அப்போ திருச்செந்தூர் வந்து நம்ம ஆறு படை வீட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு படை தான் நீரில் இருக்கு.
ம்.
ஆமா.
மற்ற எல்லாமே வந்து குன்று இப்படி எல்லாம் தான் இருக்காங்க.
ஆமா, ஆமா.
அப்போ இந்த நீர்நிலை சார்ந்தது அனைத்து தோஷங்களையும் நீரோட கழியும்.
கரெக்ட்.
அப்போ இந்த நீரோட கழியணும் அப்படின்னா அவங்க அந்த கடலை குளிக்கிறாங்க இல்லைங்கிறது அடுத்த பட்சம்.
ம், ம்.
அவங்க என்ன பண்ணணும்னா அந்த இடத்துல நின்று நவகிரகங்களை வலிமைப்படுத்துறதுக்கு சொல்லணும்.
ஓ!
என்னுடைய நவகிரகங்கள் வலிமையாகணும், இந்த இடத்துல என்னுடைய பிரச்சனை நீரோட போய் அது அது வந்து ரொம்ப டவுன், அந்த கடல் வந்து ரொம்ப டவுன். அப்போ மேலே எம்பி வரும்போது அவங்க மேலே உயர்ந்து வருவாங்க.
ஓ!
ஓகேங்களா? அப்போ அந்த திருச்செந்தூர் போகிறது எந்த சூழ்நிலை இயற்கை சீற்றங்கள் எதுவானாலும் கடல் சார்ந்த கோயில்கள் அழிவதில்லை.
ம். கரெக்ட்.
இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா ராமேஸ்வரம் அழிஞ்சது கிடையாது, தனுஷ்கோடி தான் அழிஞ்சிருக்கு.
கிடையாது. கடல் உள் வாங்கிச்சுன்னு தானே சொன்னாங்க.
என்ன ஆனாலும் கடல் சீற்றத்தால் கடல் சார்ந்த கோயில்கள் எதுவுமே அழியறதில்லை.
திருச்செந்தூர்ல கூட. ம். ஓகே.
அப்போ அந்த இடத்துக்கு போகும்போது நம்ம என்ன ஆகும், பலமாயிடுவோம்.
ம். ம். நிச்சயமா.
அந்த பலத்தை நம்ம அதனால திருச்செந்தூர் போயிட்டா நல்லா இருக்கு அப்படிங்கிறதுலாம் பெண்கள் சொல்கிறாங்க.
ம், ம்.
இப்போ கண்டிப்பாக இதை ஃபாலோ பண்ண சொல்லுங்க, அவங்களோட முன்னேற்றம் கண்டிப்பாக நல்லா இருக்கும்.
சிறப்பு. ஓகே.
பெண்களுக்கு ஒரு சின்ன டிப்ஸ் என்ன அப்படின்னா, எல்லா பெண்களும் அதில் பெண்கள் ஒரு வயசுக்கு வந்தா எல் ஆ எல்லாம் அவங்களுக்கு வழிமுறைப்படுத்தி கொடுக்கணும்.
ம். பெண் குழந்தைகளா இருக்கட்டும், திருமணமானவர்கள், ஆகாதவர்கள் யாரா இருந்தாலும்.
யாராக இருந்தாலும் ஒரு சின்ன பிள்ளையார மஞ்சளில் பிடிச்சு காலையில் எந்திரிச்சுன்னு சமைக்கிறாங்க இல்லையா, அவங்க முதல் வேலை ஒரு பிள்ளையார் பிடிச்சிக்கணும்.
ம். சரி.
பிடிச்சு அதை அரச இலை பிடுங்கிட்டு வர சொல்லுங்கள், இல்லாட்டி மாவிலை இல்லை வெத்தலை எதுவுமே கிடையாது, அவங்க சமைக்கிற இடத்துல வச்சிட சொல்லுங்கள்.
ம். சரி. சரி.
ஃபுல் டே நெக்ஸ்ட் டே அதை கரைச்சி அப்படியே செடிக்கு போட்டு வர சொல்லுங்கள்.
ம்.
அடுத்த நாள் மறுபடியும் பிள்ளையார் இதை அவங்க வ அப்படியே வழி வழியாக அவங்க பண்ணிட்டு வந்தாங்கன்னா பூர்வ புண்ணிய ஸ்தானம் நல்லா இருக்கும்.
ம். சரி.
பரம்பரை பரம்பரையாக இருக்கக்கூடிய தோஷங்கள் நிவர்த்தியாகும்.
நிவர்த்தி ஆகும்.
இருபத்தி ஓரு தலைமுறை செய்த பாபங்கள் நிவர்த்தி ஆயிடும்.
சூப்பர்.
ஏன்னா ஒரு பிள்ளையாருக்கு ஒரு பவர் இருக்கு.
பவர் இருக்கு.
அது மேலே ஒரு அருகம்புல கூட குத்தி வச்சுக்க சொல்லுங்க.
ம்.
அப்போ அந்த ஹோல் டே ஒரு ஆண் வெளியில போறாருன்னா விபத்து இல்லாமல் உள்ள வருவார், பிரச்சனை இல்லாமல் உள்ள வருவாங்க, வீட்டில் சண்டை சண்டையே இருக்காது.
ம். வருவாரு. சண்டை இருக்காது. நல்ல பாசிட்டிவான ஒரு வைப்ரேஷன்ஸ் இருக்கும்.
கண்டிப்பாக அது இருக்கு. அந்த பிள்ளையார் இருக்கிற வரைக்கும் பாச. சரி நான் பீரியட்ஸ் ஆயிட்டேன் பண்ண முடியுமா அப்படின்னா அங்கே இருக்கக்கூடிய பெண்கள் இல்லாட்டி ஆண்களை வைக்க சொல்லுங்க.
ஆமா. அது ஒரு கேள்வி. வைக்கலாம். ம்.
இது ஒரு நல்ல விஷயமா கொண்டு வர சொல்லுங்க.
ரொம்ப ஈஸி டிப்ஸ் தான் நெறைய நீங்க குடுத்துட்டு இருக்கீங்க. அந்த வரிசையில தொழில்ல ஏற்படக்கூடிய அந்த முடக்கா இருக்கட்டும், அந்த வளர்ச்சி அடைவதற்கான வாய்ப்புகள் என்னென்ன இருக்கு? கஸ்டமர்ஸ் வந்து உள்ள ஈர்க்கிறதுக்கு என்ன மாதிரியான மேனிஃபெஸ்டேஷன்லாம் சொல்லியிருந்தீங்க. ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருந்தது. மிக்க நன்றி.
நன்றி.